நாள்பட்டு தடைப்பட்டு தடைப்பட்டு இருந்த திருமண வாழ்க்கை சற்று ஆறுதலாக இருக்குது. இந்த மாதம் கண்டிப்பாக கைகூடும். பெண்ணுக்கும் கண்டிப்பாக ஒரு வரன் அமையும். அதே மாதிரி திருமண ஆணுக்கும் ஒரு வரன் அமையும். இது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. நீங்கள் எடுத்த போல் நினைச்சார் போல் மாங்கல்ய பாக்கியம் கண்டிப்பாக நிறைவேறும். வேலை தேடுபவர்களுக்கு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார். அதனால் அரசு வேலை தேடுபவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தில் 10ஆம் இடத்துக்குரிய தசாபுத்தியும் இரண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தியும் நடக்குமானால் உறுதியாக அரசு வேலை, அதாவது தேவையில்லாமல் திடீரென்று ஒரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளிவிடுவார். தேவையில்லாமல் செலவுகளை வைப்பார். கொஞ்சம் கவனமாக இருங்க. தண்ட செலவெல்லாம் வைப்பார். கவனமாக கையாண்டாக்கா நீங்கள் அந்த வீண் செலவு வீண் விரயத்தெலாம் நீங்கள் தடுக்கலாம். வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. எச்சரிக்கையாக வண்டி ஓட்டுங்க, ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, இன்சூரன்ஸ் போடுங்க வண்டிக்கு, உங்களுக்கு இன்சூரன்ஸ் போடுங்க. அதனால் வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. வண்டி வாங்குற மாரி இருந்தாக்கா, அதாவது வண்டி வாங்குற இருந்தால் இந்த மாதத்தில் கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லது. அப்படி இல்லைன்னா இந்த மாதம் கடைசியில் வாங்குங்க. வண்டி வாங்குறவங்க இருந்தால் வண்டி வாங்குறது. துலாம் ராசி நண்பர்களே, ஏதோ ஒரு வழியில் உங்க பணத்தை கொடுத்துட்டே இருப்பார். அதிகமாக பார்த்தா கெட்ட வழியில் இருந்தால் பணத்தை நிறைய கொடுப்பார் ராகு. கவனமாக இருங்க. தகாத உறவு மூலியமாக பணத்தை கொடுப்பார். தகாத உறவை விரிவுபடுத்துவார். இல்லீகல் உறவெல்லாம் அதிகப்படு, கிடைக்காத ஒரு பொருள் மேலே மோகத்தை கொடுப்பார். பெண் ஆசை, பொண்ணு ஆசை, பண ஆசையெல்லாம் அப்படியே அளவுக்கு அதிகமாக கொடுப்பார். கொஞ்சம் கவனமாக இருங்க. தகாத உறவெல்லாம் கட் பண்ணது ரொம்ப நல்லது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தகாத உறவு, தகாத நட்பு வட்டங்கள், பழக்க வழக்கங்களை கூடுமான எவ்வளோ அளவுக்கு நீங்கள் அதை ஒதுக்கி வைக்கிறீங்களோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் ஒரு நல்ல விதத்துக்கு வேணால் கடன் வாங்குங்க. தேவையில்லாத வீண் விதத்தில் வீண் செலவுக்கு கடன் வாங்காதீங்க. ஆனால் அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகும். எச்சரிக்கை, கவனம் தேவை. நாள்பட்டு தடைப்பட்டு தடைப்பட்டு இருந்த திருமண வாழ்க்கை சற்று ஆறுதலாக இருக்குது. இந்த மாதம் கண்டிப்பாக கைகூடும். பெண்ணுக்கும் கண்டிப்பாக ஒரு வரன் அமையும். அதே மாதிரி திருமண ஆணுக்கும் ஒரு வரன் அமையும். இது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. நீங்கள் எடுத்த போல் நினைச்சார் போல் மாங்கல்ய பாக்கியம் கண்டிப்பாக நிறைவேறும்.
வேலை தேடுபவர்களுக்கு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார். அதனால் அரசு வேலை தேடுபவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதுவும் உங்கள் சுய ஜாதகத்தில் 10ஆம் இடத்துக்குரிய தசாபுத்தியும் இரண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தியும் நடக்குமானால் உறுதியாக அரசு வேலை, இவ்வளோ நாளாக தடைப்பட்டு இருந்த அந்த அரசு வேலை அரை மார்க்கு, ஒரு மார்க்கு, 2 மார்க்கில் போனது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். பாஸ் ஆகி நல்லா பரீட்சை எழுதி பாஸ் ஆகிடுவீங்க, வேலை கிடைக்கும். ஆணும் பெண் இருவருக்குமே ஒரு நல்ல இடத்தில் நல்ல பொசிஷனில் நீங்கள் அமர போகிறீங்க. உங்கள் படிப்புக்கு ஏற்ற வேலை கண்டிப்பாக அந்த மாதத்தை கிடைக்கும். அதான் நம்ம பின்னாடி வந்தாலும் ப்ரொமோஷன் வாங்கிட்டு போயிட்டானேன்னு வருத்தப்படுற நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த மாதம் ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். ஆஃபீஸர் நல்லா சப்போர்ட்டாக இருப்பாங்க, உடன் பணிபுரிபவர்கள் நல்லா சாதகமாக சப்போர்ட்டாக இருப்பாங்க. எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கீங்களா, கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் அப்ளை பண்ணலாம். வீடு இடம் மாறணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் கண்டிப்பாக இடம் மாறலாம். வாடகை வீட்டில் இருங்க, வேறு வாடகை வீட்டுக்கு போகலாம். இல்லை வாடகை சொந்த வீடு கட்டியிருந்தாலும் இந்த மாதம் மாற்றிக்கலாம். சித்திரை மாதத்தில் வீடு வாங்கும் யோகம், இடம் வாங்கும் யோகம், ஒரு விவசாய பூமி வாங்குகிற யோகம், இதெல்லாம் நல்லா இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இந்த மாதத்தில் ரிட்டையர் ஆவார்கள் அரசு ஊழியர்கள் யாராக இருந்தாலும் வர வேண்டிய பணத்தை பாதுகாப்பாக வைத்து கொள்ளுங்கள். கேட்டாங்கன்னு சொல்லி யாராவது கொடுத்துட்டு மாட்டிக்காதீங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசாங்கத்தில் பென்ஷன் யாராவது தடைப்பட்டு இருக்குதா, கண்டிப்பாக பென்ஷன் வந்துடும். இல்லை இதுவரை பென்ஷனாக வராதுங்க, புதுசாக எழுதி போடலாமா, கண்டிப்பாக எழுதி போடலாம். கை மேல் பணம் கிடைக்கும் உங்களுக்கு. எழுதி போடுங்க. ஏதாவது ஒரு அரசு உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் சாதகம். அதனால் எழுதி போடுங்க. அப்பா வாழுங்க ஏதாவது வர வேண்டியிருந்த ஆதாயம், சொத்து, பணம் கண்டிப்பாக அந்த மாதத்தில் வரும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகளாக சால்வ் ஆகும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் எல்லாம் முடிவுக்கு வந்துடும். அதனால் வந்து இந்த மாதத்தில் சூரிய பகவானுடைய அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கிறது. வீட்டில் சூரியன் 7 குதிரையில் போகும் தேர் மேலே சென்ற குதிரை பகவான் ஃபோட்டோ வீட்டில் வைப்பதும் இல்லை உங்கள் தொழில் செய்யும் இடத்தில் வைப்பதும் ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 8இல் குரு பகவான் இருப்பது அதாவது தேவையில்லாமல் திடீரென்று ஒரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளி விடுவார். தேவையில்லாமல் செலவுகளை வைப்பார். கொஞ்சம் கவனமாக இருங்க. தண்ட செலவெல்லாம் வைப்பார். கவனமாக கையாண்டாக்கா நீங்கள் அந்த வீண் செலவு வீண் விரயத்தெலாம் நீங்கள் தடுக்கலாம். வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. எச்சரிக்கையாக வண்டி ஓட்டுங்க, ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, இன்சூரன்ஸ் போடுங்க வண்டிக்கு, உங்களுக்கு இன்சூரன்ஸ் போடுங்க. அதனால் வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. வண்டி வாங்குகிற மாரி இருந்தாக்கா, அதாவது வண்டி வாங்குற யோகம் இருந்தால் இந்த மாதத்தில் கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லது. அப்படி இல்லைன்னா இந்த மாதம் கடைசியில் வாங்குங்க. வண்டி வாங்குற யோகம் இருந்தால் வண்டி வாங்குறது. யூனிஃபார்ம் போட்டு அரசு வேலை செய்பவர்களாம் சாதகமாக இருக்குது. எப்படி யூனிஃபார்ம் போட்டு அரசு வேலை என்னென்ன இருக்குது கவனிச்சு பாருங்கள். Police, military, navy, fire service, doctor, வக்கீல், அப்புறம் watchman, attender, car driver, uniform என்னென்ன இருக்குதோ யோசனை பண்ணி பாருங்கள். அது அத்தனையுமே சாதகமாக இருக்குது அரசு வேலை செய்பவர்களுக்கு. இல்லை அந்த மாதிரி வேலையை அரசாங்கம் முயற்சி பண்ணுறவர்களுக்கும் சாதகமாக இருக்குது. கைமேல் பலன், உடனடியாக வேலை கிடைக்கும், லாபமாக இருக்குது, வேலையும் கிடைக்கும். ஆன்மீகத்தை தெய்வ பக்தியை கூட்டுவார். ஆன்மீகம் பயணம் செல்ல தூண்டுவார், சென்று வரலாம், லாபமாக இருக்குது. இல்லை 4 பேர் கோயிலுக்கு கூட்டின்னு போகலாம். ஆன்மீக பயணம், ஆன்மீக கோயில் சேவை, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது, பயன்படுத்திக்கங்க. தெய்வ வழிபாடு என்பது கணபதி வழிபட வழிபட உங்களுக்கு இதுவரையில் இந்த தடைகள் எல்லாம் விலகி இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றமாகவும் அனைத்து செயலும் சக்ஸஸ் ஆகிற மாதிரி கைகூடி வர மாதிரி உங்களுக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கிறது. அதனால் வந்து துலாம் ராசி அன்பர்கள் அரசு வேலையில் இருக்கும் கணவன் மனைவி வேறு ஒரு இடத்துல வேலை செய்கிறவர்கள் ஒரே இடத்துக்கு வந்து சேருவாங்க. வெளிநாட்டில் இருக்கும் கணவன் மனைவியோடு வந்து சேருவாங்க. இப்படி பல வழிகளில் கணவன் மனைவி பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது. அந்யோன்ய உறவு மேம்படும். உங்களுக்கு இருந்த பகை எல்லாம் விலகி நட்பு உண்டாகும். ஆக உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சாதகமாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஒரு மேன்மை தரும். ஸோ சுய தொழில் செய்ய ஆர்வம் இருக்கிற இந்த மாதம் செய்யலாம். எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம வந்து வேலை செஞ்சு வேலை செஞ்சு தொழிலாளர் இருக்கிறது, எப்போ நம்ம முதலாளி ஆக போகிறோம்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்களாக்கா கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு சின்னதாக ஒரு தொழில் தொடங்கலாம். ஒரு பெட்டி கடையாவது வைக்கலாம் நீங்கள். அதுக்கு இந்த மாதத்தில் யோகம் நல்லா இருக்குது. முதலாளியாக ஆகிற யோகம். நீங்கள் அப்படி கனவு கண்டிருந்தால் நிஜமாகும், கனவு பலிக்கும். அதனால் வந்து இதில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செய்யலாம். பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை போய் மாட்டிக்காதீங்க.
பெண்கள் விஷயத்தில் லவ் பண்ணுறவங்களும் சரி, அதாவது இல்லீகலாக உறவு வச்சுருந்தவங்களும் சரி, ஆணாக இருந்தால் பெண்ணாக கொஞ்சம் கவனமும் தேவைங்க. நிச்சயமாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதேபோல் 10ஆம் இடத்துக்கு உரிய தசாபுத்தியும் நடக்கும் முன்னால் உறுதியாக வேலை கிடைக்கும். அதேபோல் 7ஆம் இடத்து தசாபுத்தி கொஞ்சம் சுயத்தில் நடக்குமானால் உறுதியாக திருமணம் நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு முறை உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அனைத்தும் கைமேல் பலன் கிடைக்கும். உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டு சென்று வாருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.